ஆதாம் பாவம் செஞ்சாங்களா இல்ல ஏவாள் பாவம் செஞ்சாங்களா? வாங்க அதை பத்தி தெரிஞ்சுப்போம். Welcome to episode three of கற்பனைகள் சீரிஸ். இதுல வந்து முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, ஆதாம் பாவம் செஞ்சாங்களா ஏவாள் பாவம் செஞ்சாங்களான்றதுக்கு முன்னாடி கட்டளை யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? தேவனால். தெய்வத்தால கட்டளை யாருக்கு பிரதிஷ்டை பண்ணப்பட்டுச்சு? ஆதாம் கல்லவோ பிரதிஷ்டை பண்ணுச்சு. ஏவாள் கட்டளை கொடுக்கும் போது பிறக்கவே இல்லை, ஏவாள் உருவாக்கப்படவே இல்லை. ஆதியாகமம் ரெண்டு பதினேழுல தான் ஆது ஆதாமுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ஒண்ணுல தான் ஏவாளை வந்து தெய்வம் சிருஷ்டிக்கிறாரு, ஆதாமுக்கு அயந்த நித்திரை வர பண்ணி அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் போது ஆதாமுக்கு தான் தேவனோட கட்டளை இருந்துச்சு. ஏவாளுக்கோ தேவனோட கட்டளை எப்படி தெரிய வந்திருக்கும்? அப்ப ஆதாம் வழியாக தெரிய வந்திருக்கும். அப்பதான் ஏவாளுக்கு ஸ்திரீ வந்து சர்ப்பத்தாலே வஞ்சிக்கப்பட்டாள் அப்படின்னு போட்டிருக்கு. ஆதாம் வஞ்சிக்கப்படல. வஞ்சிக்கப்படுறது அப்படின்னா வந்து ஏமாத்தப்படுறது, சரியா? ஏமாத்தப்படுறது அப்படின்னா சர்ப்பம் வந்து ஏமாத்திடுச்சு. ஒருவேளை ஸ்திரீ இப்படி கூட நினைச்சிருக்கலாம், ஒருவேளை தெய்வம் வந்து இந்த கனியை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து ஆதாமே ஒரு கற்பனை காட்சியா நம்மள்ட்ட சொல்லியிருந்திருக்கலாமே. யோசிச்சிருக்கலாமா? யோசிச்சிருக்க முடியாதா? வஞ்சிக்கப்படுறதுக்கான காரணங்கள். அப்படி இருக்கும் போது ஸ்திரீயானவள் வந்து ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு பதினாலுல பார்த்தோம்னா, ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்படப்பட்டாள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப ஸ்திரீ வஞ்சிக்கப்பட்டால் ஆதாம் பாவம் செஞ்சான். அப்ப இது ரெண்டு பேர்ல யார் பாவம்? அப்ப ஆதாம் வந்து பாவம் செஞ்சிருக்காரு, ஸ்திரீ வந்து பாவமே செய்யலையா? அப்படி அர்த்தம் இல்ல. ஸ்திரீ வந்து தெரியாம ஏமாந்து போய் பாவம் செஞ்சாங்க. ஆதாம் வந்து தெரிஞ்சே அதை சாப்பிட்டா பாவம் அப்படின்னு தெரிஞ்சேதான் போய் சாப்பிட்டாரு. அதுதான் வேதத்துல நம்ம எடுத்து பார்த்தோம்னா தெளிவா இருக்கும். அவர்கள் வந்து சாப்பிடு கனியை சாப்பிடும் போது அவங்க நிர்வாணி என்று அறியப்பட்டார்கள், கண்கள் திறக்கப்பட்டுச்சுன்னு. எப்ப? ஏவாள் சாப்பிடும் போது இல்ல, ஆதாமுக்கு அந்த கனியை கொடுத்து அவர்கள் சாப்பிடும் போது இருவரு கண்களும் திறக்கப்பட்டுச்சு. ஆதாமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான், சரியா? அதுக்கப்புறம் தேவன் வந்து ஆதாம் இடத்தில தான் கேட்டாரு, நான் உன்கிட்ட சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கனியை நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாரு. ஏவாள்கிட்ட கேட்கல, ஆதாம் தான் சொன்னாரு, நீர் எனக்கு கூடவே இருக்கணும்னு கொடுத்த இந்த ஸ்திரீ தான் என்ன சாப்பிட வச்சா அப்படின்னு சொன்னாரு. அப்படி இருக்கும் போது ஆதாம் தெரிஞ்சே பாவம் பண்ணாரு, ஏவாள் தெரியாம ஒரு கற்பனையில இருந்து ஏமாந்து போய் கீழே விழுந்து போனாங்க. அதே போலதான் இந்த அளவும் நிறைய ஆதாம் ஏவாட்களாக நம்மளுக்குள்ளே நாம் பாவம் செய்து ஏமாந்து கொண்டும் இருக்கிறோம். நம்மளுக்கு நல்லது செய்யறோம் என்று மற்றவங்களுக்கு தீமை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். கரெக்டா? அப்படி இருக்கும்போது ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். இப்ப வந்து உலகத்துல நல்லது கெட்டது, நன்மை தீமைன்றது மனுஷன் கொண்டு வந்தானா, தெய்வம் கொண்டு வந்தாரா, இல்ல பிசாசு கொண்டு வந்துச்சா? யாருன்றத நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம அதை பத்தி பார்ப்போம்.